புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக நேதாஜி பிறந்தநாள் விழா மாவட்ட கட்சி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் பொம்மையகவுண்டன்பட்டியில் உள்ள அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் 128வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவருடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பின்பு கோடாங்கிப்பட்டியில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் மனிதநேய காப்பகத்தில் 500 பேருக்கு இலவச சீருடைகள் வழங்கினர். பின்பு தாமரைக்குளம் பேரூராட்சியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவப்படத்தை தாமரைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் பால்பாண்டியிடம் வழங்கினர். கூடனூரில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவ சிலைக்கு மாலை அணிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் லட்சுமி மாயாண்டி, மாவட்ட தலைவர் செந்தில்குமார், மாவட்ட செயலாளர் மாயாண்டி, மாவட்ட இணை செயலாளர் சரவணன், மாவட்ட துணை செயலாளர் நாகராஜ், மாவட்ட துணைத் தலைவர் பசும்பொன் முருகன், தொழிற்சங்க தலைவர் மணிகண்டன், ஒன்றிய செயலாளர்கள் ஆண்டவர், வடிவேல் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.